பசி நேரம், இந்த பன்றியை அறுத்து சுட்டு நீங்கள் கொஞ்சோண்டு சாப்பிடுங்க, மிச்சமெல்லாம் நாங்கள் சாப்பிட்றோம். திண்ணனார் வேட்டையாடிய அயற்சி எனக்கு தீர்த்தம் வேணும். இப்போ தண்ணீரை கேட்டால் தண்ணீரைத்தானே சொல்லணும். அந்த நாணன் என்ற நல்வினை சொல்லுகிறது. திண்ணனாரே, இங்கிருந்து பல மைல்கள் சென்றால் அங்கே காளத்தி மலை என்று ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையின் உச்சியிலே குடுமித்தேவர் இருக்கிறார். உங்கள் அப்பாவும் நானும் ஒரு முறை சென்று வணங்கினோம். அதன் அடிவாரத்திலே ஒரு நதி ஓடுகிறது. பின்னால தான் நதியை சொல்றான். நல்வினை அல்லவா காளத்திநாதரை அறிமுகப்படுத்து. அந்த நதியிலே சென்று நீர் குடிக்கலாம். குடுமித்தேவர் காளத்திநாதர் என்றவுடனே அவர் தண்ணீரை மறந்து விட்டார். அந்த பன்றியை சுமக்குமாறு செய்து பல மைல்கள் தேக்க மரத்தின் கீழே நடந்து போனார். அங்கே பொன்முகரி, முகரினா தாழை, பொன்முகரினா மஞ்சள் தாழை, இரு மருங்கிலும் மஞ்சள் தாழை மிகுதியாக இருப்பதனாலே அதுக்கு பொன்முகரி ஆறுன்னு பேர். அங்கே ஞானசம்பந்த பெருமானார் பாடுகிறார். சந்தமாரகிலோடு யாதித்தே கம்மரம், சந்தமாரகிலோடு யாதித்தே கம்மரம், உந்துமா முகலியின், உந்துமா முகலியின் கரையில் சீர் உமையோடு மந்தமார் பொழில் வளரு மல்குவன் காளத்தி, மந்தமார் பொழில்வன் மல்குவன் காளத்தீன் எந்த யார் இணையடி, எந்த யார் இணையடி என் மனத்து உள்ளவே.
திண்ணனார் அந்த நதியை இறங்கி நதியிலே செல்லுகிறார். தண்ணீர் குடிக்கவில்லை. இறைவனிடத்திலே நாட்டம் வந்தவுடனே தண்ணீரை மறந்துவிட்டார். காளத்தி மலையை கண்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக படியேறி போகிறாராம். அது 36 தத்துவங்களை கடப்பதாக. பகுதி மலைக்கு போனார். நானா என் உடம்பில் இருக்கிற பாரம் கொஞ்சம் குறைகிறது, யாரோ என்னை வருக வருக என்று அழைப்பது போலே தோன்றுகிறது, சொல்ல முடியாத பரவசம் உண்டாகின்றது. ஆனா பிறவியின் பயன் கிடைத்தது போல இருக்கின்றது. அங்கே ஒரு இனிய நாதம் கேட்கின்றதே. யோகத்திலே அநாகதத்திலே நாதங்கள் கேட்கும். நாதமும் கீதமும் கேட்குது நான் அந்த நாடக வேளையை நான் அறியேன். மார்கழி மாதத்தில் ஆதிரை நாளையில் வந்துச்சு தம்பர தேசிகனை. பாராத பாவிகட்கேதும் இல்லை இந்த பாரில் வந்தும் பிறவாதவரே. வானில் தொடு திரு கோபுரமும் திகழ் மண்டபமும் திரு மாளிகையும் காண கிடைக்காதப்பா இந்த பாக்கியங்காதினில் கேட்டதும் கண்டதுவே. அந்த நாதகீதங்களை கேட்கின்றார். நானா அது என்னமோ ஒலிக்குதே வண்டுன்னா அந்த மண்டு. அந்த நாதகீதம் அவன் காதல விழுமா, அது வண்டுன்னா. நேரே செல்லுகின்றார். அந்த உச்சியிலே மலை கொழுந்தாக சிவபெருமான் இருக்கின்றார். மகமார் திருக்காளத்தி மலையெழு கொழுந்தாயுள்ள ஏகநாயகரை கண்டார். எழுந்த பேருவகையன்றின் வேகமானது மேற்செல்ல மிக்கதோர் அன்பினோடு மோகமாய் தழுவி நின்றார். அவருக்கு உண்டானே அன்புக்கு எல்லை இல்லை. மாகம்னா ஆகாயம். மாகமார் திருக்காளத்தி மலையெழு கொழுந்தாயுள்ள ஏகநாயகரை கண்டார். தற்காரியவாதம் இல்லது தோன்றாது, உள்ளது சிதையாது, இல்லாத பொருள் நூத்தனமாக வராது. திண்ணனாருக்கு ஆண்டவனை கண்டவுடனே அன்பு நூதனமாக வரவில்லை, ஏற்கனவே இருந்தது, அது பொங்கி எழுந்தது. எழுந்ததுன்னா இருந்தவன் தானே எழுந்திருப்பான். எழுந்த பேருவகையன்பின் வேகமானது மேற்செல்ல மிக்கதோர் விரைவினோடு மோகமாய் தழுவி கட்டி தழுவினாராம். சுவாமியை உற்று உற்று பார்க்கிறார், விழுங்குவது போலே. எவ்வளவு நேரம் நின்றார் என்று தெய்வ சேக்கிழாருக்கே தெரியல. நெடிது போது உயிர்த்து நின்றாரு. சுக்ரீவன் ராமச்சந்திரமூர்த்தி முதல் முறையாக சந்திக்கின்றான். அங்கே கம்பநாட்டாழ்வார் சொன்னார், நோக்கி நான் நெடிது நின்றான் நூவலருங்கமலத்தண்ணல் ஆக்கிய உலகமெல்லாம் அன்று தொட்டு இன்று காரும் பாக்கியம் புரிந்த எல்லாம் குவிந்திரு படிவமாகி மேற்குயர் தடந்தோள் பெற்று வீரராய் விளைந்தது என்றான். அப்படி சுக்ரீவன் ராமரை நீண்ட நேரம் நோக்கியது போலே நெடிது போது உயிர்த்து நின்றாரு. நிறைந்தெழு மயிர்கால் தோறும் வடிவமெல்லாம் புலகம் பொங்க புலகாங்கிதம் அடைந்தார். மயிர்கூச்சல் எரிந்தது, கண்கள் நீர் சொரிந்தது. அடிய நேர்க்கு இவர் தாம் இங்கே அகப்பட்டார். போன ஜென்மத்தில் அர்ஜுனன் சிவபூஜா துறந்தரன். இந்த சுவாமி எனக்கு அகப்பட்டார். ஆர் துணையாக இங்கு இருக்கின்றீர் ஆண்டவனே, உனக்கு யாரப்பா துணை? உலகத்துக்கெல்லாம் அவர்தான் அருந்துணையை. அருந்துணையை அடியவர் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அகல் ஞாலத்து அகத்துள் தோன்றி வருந்துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு வான்புலங்கள் அகத்தடக்கி மடவாரோடும் பொருந்தனை மேல் வரும் பயனை போக மாற்றி பொது நீக்கி தனை நினைய வல்லார்க்கு என்றும் பெருந்துணையை. அகில உலகங்களுக்கும் துணையாக இருக்கின்ற ஆண்டவனை பார்த்து, சுவாமி உனக்கு யாரப்பா துணை? உன்னை தனியாக பார்த்த இந்த கண்களை பறித்து எறிய வேண்டாமா? அந்த லிங்கத்துக்கு மேலே பச்சிலையும் மலர்களும் இருந்தன. இப்படி இந்த பூவும் பச்சிலையும் நாணன் சொன்னான், திண்ணனாரே உங்கள் அப்பாவோடு நான் ஒரு முறை இங்கே வந்தேன். யாரோ ஒரு ஐயர் தண்ணீர் வார்த்தார், இந்த பூவும் பச்சிலையும் சாற்றினார், என்னமோ பேசினார், என்னமோ ஊற்றினார். ஓ, இதுதான் பெருமானுக்கு பிரியம் போலும். சுவாமிக்கு நானும் உணவு படைக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். சுவாமி விட்டு பிரிய மனம் துணீர். சுவாமி நீ ஒற்றையில் இருக்கிறீ. போதுவாறு போதுவார் போதுவார் மீள்வார். 4 அடி வைக்கின்றார், திரும்புகின்றார். காதலோடு பெருமானை உற்று பார்க்கின்றார். 10 அடி வைக்கிறார், திரும்பி வருகின்றார். போவதும் வருவதும் வருவதும் போவதுமாக இறைவனுக்கு உணவு படைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தினாலே துணிந்து போய்விட்டார். நாணனுக்கு ஒன்றும் புரியலே.